யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
கும்மிடிப்பூண்டி அருகே ஆரம்பாக்கம் பஜாரில் 19/7/2025 அன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் அதிமுக சார்பில் நடைபெற்றது. ஆரம்பாக்கம் பகுதியில் உள்ள பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கும் 10 வயதுள்ள பள்ளி சிறுமி 12/7/2025 அன்று சனிக்கிழமை என்பதால் மதியம் பள்ளி முடிந்து ஆரம்பாக்கத்தில் உள்ள தன் பாட்டி வீட்டிற்கு செல்ல ரயில் நிலையத்தை கடந்து சென்று கொண்டிருந்த போது அந்த சிறுமியை பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர் ஒருவன் அருகே உள்ள மாந்தோப்புக்கு சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டான். இதன் பின்னர் தன் பாட்டி வீட்டிற்கு அழுது கொண்டே சென்ற அந்த பள்ளி சிறுமி இது தொடர்பாக பாட்டியிடம் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சிறுமிக்கு கும்மிடிப்பூண்டி கோட்டக்கரையில் உள்ள அரசு மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை வழங்கப்பட்டு பொன்னேரி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இதனைத் தொடர்ந்து ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் ஒரு வார காலமாகியும் குற்றவாளி கைது செய்யப்படாமல் இருந்த காரணத்தால் விரைந்து விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட குற்றவாளியின் மீது கடும் நடவடிக்கையை எடுக்க குழந்தையின் பெற்றோரும் உறவினர்களும் அப்பகுதி பொதுமக்களும் கோரிக்கை வைத்தனர். இதன் காரணமாக அதிமுக சார்பில் அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி.பலராமன் அவர்கள் தலைமையில் ஆரம்பாக்கம் பஜாரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் சிறுணியம் பி.பலராமன் அவர்கள் தலைமையில் பேரணியாக சென்று ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியதாக கூறி மனு வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பெண்களும் தாய்மார்களும் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். சிறுணியம் பி.பலராமன் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் காரணமாக போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் மற்றும் தாய்மார்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கும்மிடிப்பூண்டி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Vijayakumar அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய கழக செயலாளர் we Gopal Naidu அவர்களும், பூண்டி ஒன்றிய கழக செயலாளர் MP Prasad அவர்களும், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் மீஞ்சூர் ஒன்றிய குழு உறுப்பினருமான PD Bhanuprasad அவர்களும், மாவட்ட மகளிரணி செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான பத்மஜா ஜனார்தனம் அவர்களும், கும்மிடிப்பூண்டி தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் ஆர் அபிராமன் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் KMS Sivakumar அவர்களும், மாநில மீனவரணி துணை செயலாளர் ஜே சுரேஷ் அவர்களும், மாவட்ட சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் கும்மிடிப்பூண்டி ஏ சிராஜுதீன் அவர்களும், தேமுதிக மாவட்ட மீனவரணி செயலாளர் பெத்தானியா குப்பம் எம் சாமுவேல் அவர்களும், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் டி முல்லைவேந்தன் அவர்களும், கும்மிடிப்பூண்டி பேரூர் கழக செயலாளர் எஸ் ரவி அவர்களும், மீஞ்சூர் ஒன்றிய கழக செயலாளர் நாலூர் எம் முத்துக்குமார் அவர்களும், பொன்னேரி நகர கழக செயலாளர் என் செல்வகுமார் அவர்களும், மீஞ்சூர் பேரூர் கழக செயலாளர் we Pattabiraman அவர்களும், எல்லாபுரம் முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் ரமேஷ் அவர்களும், மாவட்ட மாணவரணி செயலாளர் எஸ் ராகேஷ் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய கழக பொருளாளர் கவரப்பேட்டை MG Venkatakrishnan அவர்களும், பூண்டி ஒன்றிய கழக இணை செயலாளர் we Sudhakar அவர்களும், மீஞ்சூர் ஒன்றிய கழக துணை செயலாளர் கொண்டகரை AD Amirthalingam அவர்களும், வட மதுரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி கோதண்டராம் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் கண்ணம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ஈரா சதீஷ் அவர்களும், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் சைனாவரம் டி கார்த்திக் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளரும் கண்ணங்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான இ முருகன் அவர்களும், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பொறுப்பாளர் ஆரம்பாக்கம் எம் நாகராஜன் அவர்களும், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஆரம்பாக்கம் எம் சந்தான் அவர்களும், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர்கள் பி சாமுவேல் அவர்களும், தேவதானம் டி டில்லிபாபு அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் தண்டலஞ்சேரி இ விநாயகம் அவர்களும், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளரும் மீஞ்சூர் பேரூர் கழக அவைத்தலைவருமான வழக்கறிஞர் மீமா மாரி அவர்களும், மாவட்ட எம்ஜிஆர் அணி இணை செயலாளர் புது கும்மிடிப்பூண்டி இ கணபதி அவர்களும், கும்மிடிப்பூண்டி பேரூர் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் இ ரவி அவர்களும், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் மாநல்லூர் ஏ சரவணன் அவர்களும், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவரும் எல்லாபுரம் முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவருமான கே சுரேஷ் அவர்களும், மாவட்ட மீனவர் அணி இணை செயலாளர் நொச்சிக்குப்பம் ஆர் ஜெயசிங் அவர்களும், மாவட்ட மீனவர் அணி துணை செயலாளர் ஆரம்பாக்கம் எம் பத்மநாபன் அவர்களும், மீஞ்சூர் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் மேட்டுப்பாளையம் டி கே கந்தன் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற தலைவர் நொச்சிக்குப்பம் டி நடராஜ் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர்கள் தண்டலஞ்சேரி இ விநாயகம் அவர்களும், நொச்சிக்குப்பம் ஜே ரஜினி அவர்களும், சோழவரம் மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் காரனோடை எஸ் லிங்கம் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய மாணவரணி துணை செயலாளர் பூவலை பி லட்சுமணன் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய இலக்கிய அணி இணை செயலாளரும் எம்ஜிஆர் நகர் கிளைக்கழக செயலாளருமான ஆரம்பாக்கம் ஆர் ஐயப்பன் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய இலக்கிய அணி துணை செயலாளர்கள் எஸ் ஜி ரமேஷ் அவர்களும், பாட்டைமேடு எஸ் முரளி அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய சிறுபான்மை நலப்பிரிவு தலைவர் ஆரம்பாக்கம் பி சேகர் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய சிறுபான்மை நலப்பிரிவு இணை செயலாளர் எஸ் ஸ்டீபன் ராஜ் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய சிறுபான்மை நலப்பிரிவு மாநல்லூர் எஸ் எம் ரஃபீக் அவர்களும், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய மீனவரணி பொறுப்பாளர் நொச்சிக்குப்பம் இ குமார் அவர்களும், கும்மிடிப்பூண்டி பேரூர் மகளிர் அணி இணை செயலாளர் எம் சாந்தி அவர்களும், கும்மிடிப்பூண்டி பேரூர் பாசறை செயலாளர் கே சரவணன் அவர்களும் உள்ளிட்ட பலர் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம். ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு.
நீதி கேட்டு போராட்டம். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு
பாதிக்கப்பட்ட ஆரம்பாக்கம் பள்ளி மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம்.
நீதி கேட்டு போராட்டம். கைது செய், கைது செய்.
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 ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை கைது செய், கைது செய்.
ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை கைது செய், கைது செய்.
ஏழை சிறுமியை பாலியல் கொடூரம் செய்த பாலியல் அரக்கனை கைது செய், கைது செய்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு,
பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
கல்லூரி மாணவிகளுக்கும், பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
கல்லூரி மாணவிகளுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பள்ளி செல்லும் பெண்களுக்கும்,
பள்ளி செல்லும் பெண்களுக்கும்
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
சிறுமிகள் முதல் முதியவர் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
முதியவர் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
சிறுமிகள் முதல் பெரியவர் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
சிறுமிகள் முதல் முதியவர் வரை பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
திமுக ஆட்சி என்றாலே, திமுக ஆட்சி என்றாலே, பெண் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு
திமுக ஆட்சி என்றாலே, திமுக ஆட்சி என்றாலே பெண் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
திமுக ஆட்சி என்றாலே
திமுக ஆட்சி என்றாலே பெண் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு
பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பாதுகாக்க போராட்டம்.
பெண்களை பாதுகாக்க போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பெண்களை பாதுகாக்க போராட்டம்.
பெண்களை பாதுகாக்க போராட்டம்.
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்.
சிறுமிகளை பாதுகாக்க போராட்டம்.
பெண்களை பாதுகாக்க போராட்டம்.
பாதுகாக்க போராட்டம்.
பாழா போன ஆட்சியிலே, பாழா போன திமுக ஆட்சியிலே,
பாழா போன ஆட்சியிலே, பாழா போன திமுக ஆட்சியிலே,
பாழாகுது.
பெண்கள் வாழ்வோ பாழாகுது.
வாழ்வோ பாழாகுது.
பெண்கள் வாழ்வோ பாழாகுது.
வாழ்வோ சிதைகிறது.
சிறுமிகள் வாழ்வோ சிதைகிறது.
வாழ்வோ சிதைகிறது.
சிறுமிகள் வாழ்வோ சிதைகிறது.
போதையில் தள்ளாடு தமிழ்நாடு.
போதையில் தள்ளாடு தமிழ்நாடு.
போதையில் தள்ளாடு தமிழ்நாடு.
போதையில் தள்ளாடு தமிழ்நாடு.
பாதையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.
பாதையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.
போதையில் தள்ளாடு தமிழ்நாடு.
போதையில் தள்ளாடு தமிழ்நாடு.
பாதையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மூழ்கடிக்காதே, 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 மூழ்கடிக்காதே. பெண்கள் வாழ்வை இருளில் மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே. பெண்கள் வாழ்வில் இருளில் மூழ்கடிக்காதே. சீரழிது, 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 சீரழிது. விடியா திமுக ஆட்சியிலே சீரழிது, சீரழிது. பாலியல் தொந்தரவால் பெண்கள் வாழ்க்கையே சீரழிது. பாலியல் தொந்தரவால் பெண்கள் வாழ்க்கையே சீரழிது. அழிக்காதே, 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 அழிக்காதே. இளப்பெண்களின் வாழ்வை அழிக்காதே, அழிக்காதே. காப்பாற்று, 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 காப்பாற்று. பெண்கள் மற்றும் சிறுமிகளை பாலியல் வன்கொடுமையில் இருந்து காப்பாற்று, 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 காப்பாற்று. பெண்கள் மற்றும் சிறுமிகளை பாலியல் வன்கொடுமையில் இருந்து காப்பாற்று, காப்பாற்று. கிடைக்குது, கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே கிடைக்குது, கிடைக்குது. விடியா திமுக ஆட்சியிலே மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, கஞ்சா கிடைக்குது. விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது, விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது. மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு. போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு, மாறி போச்சு, மாறி போச்சு. போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடே மாறி போச்சு. வேதனையாட்சி, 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 வேதனையாட்சி. விடியா திமுக ஆட்சியிலே வேதனையாட்சி, வேதனையாட்சி. விடியா திமுக ஆட்சியிலே பெண்களின் வாழ்க்கையோ வேதனையாட்சி, வேதனையாட்சி. பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே, பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே, நடிக்காதே, நடிக்காதே. பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினே, நடிக்காதே, நடிக்காதே. தூங்குவது போல் நடிக்காதே, தூங்குவது போல் நடிக்காதே. பாலியல் குற்ற செயல்களில் ஈடுபடும் சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, Periyapalayam அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.